Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம சில நாட்கள ஒரு என்னது ஒரு தலைப்பின் கீழே நம்ம பார்க்கிறோம். என்னன்னா, ஆண்டவர் ஒரு கட்டளை கொடுத்திருக்காரு. ஏதாவது ஒரு காரியத்தை செய்ய சொல்லும் போது அந்த காரியத்தை செய்யும் போது அதற்கான ஆசீர்வாதமே வித்தியாசமா இருக்கும். இப்போ நம்மளுடைய வாழ்க்கையில அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளணும்னா என்ன பண்ணலாம்? சங்கீதம் முப்பத்தி ஏழாம் அதிகாரத்துல நீங்க ஐந்தாவது வசனத்தை பாருங்க. உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். உன்னுடைய காரியங்கள் வாய்க்கப்படணும்னா கர்த்தருடைய கர்த்தருடைய கரத்திலிருந்து உன்னுடைய காரியங்கள் வாய்க்கப்படணும்னா, கர்த்தராலே உன் காரியங்கள் வாய்க்கப்படணும்னா நீங்களும் நானும் செய்ய வேண்டியது என்னன்னா, நம்மளுடைய வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையா இருக்கணுமா. அதாவது என்னன்னா, அந்த பாதைய அந்த செயலை கர்த்தரிடத்துல ஒப்பு கொடுத்துட்டு நம்ம அவர் மேல நம்பிக்கை வைத்து ஆண்டவர் இந்த காரியத்தை எனக்கு வாய்க்க பண்ணுவார் என்கிற ஒரு நம்பிக்கையோடு இருக்கும்போது கர்த்தர் அந்த காரியத்தை வாய்க்க பண்ணுவார். இதுதான் அந்த வசனத்தில் சொல்லியிருக்கிறது. சங்கீதம் முப்பத்தி ஏழு ஐந்து, உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு. நம்மளுடைய வழியை, நம்ம என்ன வழியை நம்ம தியானிக்கிறோமோ, என்ன வழியை நம்ம யோசிச்சு வைத்திருக்கிறோமோ அந்த பாதையை கர்த்தரிடத்துல ஒப்பு கொடுத்துட்டு அவர் மேல விசுவாசமா இருக்கும்போது கர்த்தர் நம்ம கைகூடி செய்ய வேண்டிய காரியங்களை அவர் வாய்க்க பண்ண வல்ல தேவனா இருக்கிறார். இப்ப நமக்கு தெரிஞ்சிச்சா நம்மளுடைய காரியங்கள் வாய்க்க பண்ணணும்னா என்ன பண்ணணும்? நம்ம சுய முயற்சியை நம்ப கூடாது, நம்மளே நம்ம நம்ப கூடாது. நம்மளுடைய பாதையை கர்த்தருக்கு கொடுத்துட்டு அவர் மேல விசுவாசமா இருக்கும்போது கர்த்தர் நம்மளுடைய காரியத்தை வாய்க்க பண்ண வல்ல தேவனா இருக்கிறார். ஹல்லேலூயா. நம்ம ஜெபம் பண்ணலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, இவ்வளவு நாட்களாய் ஆண்டவரே எங்களுடைய பாதையை எங்களுடைய வழியை நாங்களே வைத்துக் கொண்டு எங்க சுய முயற்சியில எங்க சுய ஞானத்தினால நாங்க ஓடணும் ஆண்டவரே. அதனாலதான் எங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றங்களை பார்க்க முடியல. இன்றைக்கு நாங்கள் அறிந்து கொண்டோம் ஆண்டவரே, எங்களுடைய பாதையை உம்மிடத்துல ஒப்பு கொடுத்து உண்மையில நம்பிக்கையா இருக்கும்போது நீங்கள் அந்த காரியத்தை எங்களுக்கு வாய்க்க பண்ணி கொடுக்க வல்ல தேவர் என்பதை அறிந்து கொண்டோம். அப்பா, இது வரைக்கும் எங்க சுய முயற்சி நாங்க நம்பினோமே, எங்களை தயவாய் மன்னிங்க. எங்களுடைய பாதையை நாங்க தான் கரெக்டா நாங்க டெசிஷன் எடுத்திருக்கோம் சொல்லிட்டு எங்களே நாங்க மெச்சி கொண்டு இருந்தோமே, எங்களை தயவாய் மன்னிங்க. இந்த வேளையில எங்களுடைய பாதையை உங்க பலிபீடத்துல கொடுக்கிறோம், எங்களுடைய காரியங்களை உங்களிடத்துல கொடுக்கிறோம். உங்க மேல நம்பிக்கையா இருக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. ஆவியானவரே, எங்களுடைய கரத்தை பிடிச்சு நடத்துங்க. இந்த இரவு வேளையில தூக்கம் இல்லாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிற முதியோர்களை நினைக்கிறேன். இந்த வெயிலின் தாக்கத்தினால அநேகருக்கு எவ்வளோ வியாதிகள், எவ்வளோ வியாகுலங்கள், மூச்சு விட முடியாம ஆண்டவரே எவ்வளோ பேர் எவ்வளோ கஷ்டப்பட்டு கொண்டிருக்காங்க. ஒவ்வொருவருக்கும் சுகத்தையும் பலத்தையும் நீங்க கட்டளையிடுங்க. சீக்கிரத்துல ஆண்டவரே நல்ல சாட்சிகளை நாங்கள் கேட்க உதவி செய்யுங்க. அப்பா, எங்களுடைய காரியங்கள் வாய்க்க பண்ணணும்னா எங்களுடைய வழியை உங்களிடத்துல ஒப்பு கொடுத்துட்டு உங்க மேல நம்பிக்கையா இருக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. காலை எழுந்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்த கிருபை செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.